அடியில இருந்து 1.5 அடி வரையில வரும். இது ஒரு தடவை விதை வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நீங்களே விதை உற்பத்தி பண்ணலாம். ஏன்னா ஹைபிரிட் கிடையாது, லோக்கல் ரகம். சரிங்களா? போட்டுறீங்களா? ஓகே. இது அப்படியே வாங்க, தக்காளி பார்த்துடலாம். ஏன் தக்காளி பொறுத்தவரையில உங்களுக்கு நிறைய ரகம் இருக்கு இல்லையா? ரகமும் இருக்கு, வீரியோட்டு ரகம் இருக்கு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மேக்சிமம் ரெக்கமெண்ட் பண்ற ரெண்டு ரகம் வந்து இதுதான். இது வந்து அபேதுன்னு பேரு, சரிங்களா? ரைட் சைடுல இருக்கு இல்லையா, அர்க்கா அபேது. இது காய் பாருங்க, அங்கிருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. காய் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் ரகம் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆல் சீசன் டொமேட்டோன்னு பேரு. இது எல்லா சீசனுக்கும் நீங்க ஓரளவுக்கு போடலாம். ஆடிப்பட்டனாலும் போடலாம், தைப்பட்டத்துக்கும் போடலாம், சம்மருக்கும் போடலாம். அதே மாதிரி காய் சைஸ் வந்து நல்லா இருக்கும், லோக்கல் ரகம் மாதிரியே இருக்கு. அப்புறம் வந்து ஒரு வாரம் வரையில வச்சிருக்கலாம், கெடாம இருக்கும். மினிமம் ஒரு வாரத்துல இருந்து 10 நாள் வரையில கெடாம இருக்கும். அர்க்கா அபேது இந்த ரகம் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த பக்கம் இன்னொரு ரகம் இருக்கு, சாம்ராட்னு பேரு, சரிங்களா? இது வந்து கொஞ்சம் பல சைஸ் வந்து சின்னதா இருக்கு. அதாவது மீடியம் சைஸ்னா இது வாங்கிக்கலாம், நல்ல பெரிய சைஸ் வர வேணும் அப்படின்னா அபேது வாங்கிக்கலாம். பட் இது எல்லா சீசனும் போடலாம். இது வந்து சீசன் பார்த்து போடணும். ஆடிப்பட்டம், தைப்பட்டம், மழை காலத்துலலாம் வராது. பட் இது வந்து ரொம்ப புளிப்பா இருக்கும் சாம்ராட். சாம்ராட் பார் சாம்பார் மேக்கிங், சாம்பார் ரசத்துக்குலாம் வந்து இந்த ரகம் வந்து ரொம்ப நல்லா சாய்ஸா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா புளிப்பு தன்மை அதிகமா இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேஜரா வந்து பாத்தீங்கன்னா வாடல் நோய், வைரஸ் நோய், இதுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு எதிர்ப்பு தன்மை வாய்ந்தது. நோய்கள் எல்லாத்துக்குமே வரும். பட் இது ஓரளவுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இருக்கிற ரகம்.
லைஃப் சார், செடியுடைய லைஃப்.
சரிங்களா? நார்மலா வந்து 4 to 5 months. சரிங்களா?
Thank you.
Sir, அந்த பாகு.
இதை வந்து யாரு